ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜிகே பேப்பர் பதிமூணு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட அப்படிலாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அப்படி இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது கொஸ்டின் எடுத்திருக்கோம். சரிங்களா? அந்த வீடியோவில் ஐம்பது கொஸ்டின் எடுத்திருக்கோம். அதில் வந்து நாற்பத்தஞ்சு ஜிகே இருக்கும். அந்த ஜிகேயில் பார்த்தீங்கன்னா history, polity, economics, geography, I N M இது எல்லாமே இருக்கும். சயின்ஸு இது எல்லாமே வந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டின் எடுத்துருக்கோம் சேர்ந்து. ப்ளஸ் வந்து தமிழ்லேருந்து அஞ்சு கொஸ்டின் எடுத்துருக்கோம். சரிங்களா? தமிழ்லேருந்து அஞ்சு கொஸ்டின், டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் எடுத்திருப்போம். நீங்கள் வந்து இந்த ஐம்பது கொஸ்டினில் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கும். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். ராசலீலா சோலியா எந்த மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனங்கள்? இந்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டு நடனங்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்த மாநிலத்துடைய நடனங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம், அதாவது ராசலீலா சோலியா இது வந்து உத்தரப்பிரதேசத்தோட புகழ்பெற்ற நடனங்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நமது நாட்டின் பொருளாதார ஆணிவேராக உள்ளவை. நமது நாட்டின் பொருளாதார ஆணிவேராக உள்ளவை எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சிந்து சமவெளி நாகரிகத்துக்கோட முன்னோடி எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெஹர்கர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் நான்கு, பொறுத்துக. அதாவது ஹரப்பா நாகரிகத்தோட பரப்பளவு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக பொருத்தி பாருங்கள். இதை கரெக்டாக பொருத்தி இதோட ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று ரெண்டு நாலு மூணு. சரிங்களா? ஒன்று ரெண்டு நாலு மூணு. அதாவது மேற்கில் பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகத்தின் பரப்பளவு பாருங்கள். மேற்கில் பார்த்தீங்கன்னா பலுசிஸ்தானில் பலுசிஸ்தானில் மக்ரான் கடற்கரை வரை. சரிங்களா? மேற்கில். கிழக்கில் பார்த்தீங்கன்னா காதர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை. வடக்கில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வரை. தெற்கில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வரை. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா படிச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டேசாம் ஆண்டு முதல் ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கியது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த ஆண்டு முதல் வந்து ஹரப்பா நாகரிகம் வந்து சரிய தொடங்கியது, அதாவது வீழ்ச்சி அடைய தொடங்கியது அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொது ஆண்டு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் சிக்ஸு, டேஸ் என்பது முதல் பறவையாகும். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து முதல் பறவை அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆர்கிபோப்டெரிக்ஸ். சரிங்களா? ஆர்கிபோப்டெரிக்ஸ் என்பதுதான் வந்து முதல் பறவை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் செவன் பாருங்கள். டைட்டானியா எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள் ஆகும்? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து டைட்டானியா வந்து எந்த கோளுடைய மிகப்பெரிய துணைக்கோள் அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, யுரேனஸ். சரிங்களா? யுரேனஸோட துணைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டானியா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் எயிட்டு, உணவு தேவைக்கும் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, முதல் நிலை தொழில்கள். சரிங்களா? உணவு தேவைக்கும் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்வது வந்து முதல் நிலை தொழில்கள் எனப்படும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பொருளின் வயதை அறிய பயன்படுவது. இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கார்பன் ஃபோர்டீன். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒரு பொருளின் வயதை அறிய பயன்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபோர்டீன், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் டென், ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் நூலில் கூறியவர். சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சார்லஸ் மேசன். சரிங்களா? ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் நூலில் கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன். அடுத்து கொஸ்டின் லெவன் பாருங்கள், இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறிய வரலாற்று ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வி ஏ ஸ்மித்து. சரிங்களா? இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறிய வரலாற்று ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வி ஏ ஸ்மித்து. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் டுவெல் பாருங்கள், இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ்மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நான்கு. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ரெண்டாயிரத்தி நாலு. தமிழ் மொழி தான் வந்து இந்திய அரசால் வந்து முதல் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? அது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் தான் வந்து அறிவிக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் பதிமூணு பாருங்கள். பின் வருவனவற்றில் சரியான இணை எது? கொடுத்துருக்க ஆப்ஷனில் சரியான இணை எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பி சி. சரிங்களா? சரியான இது பார்த்தீங்கன்னா பியும் சி தான் சரியான சரியான இணை. சரிங்களா? அதாவது மெசபடோமியா நாகரிகம் வந்து பொது ஆண்டு முன்பு மூவாயிரத்தி ஐநூறு முதல் இரநூறு வரை. சரிங்களா? ரெண்டாயிரம் வரை. அப்புறம் பாருங்க, சீன நாகரிகம் இது வந்து பொது ஆண்டு முன்பு ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரை. சரிங்களா? இதான் வந்து சரியான ஆன்சர்.
பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பாருங்கள். இப்போ எகிப்து நாகரிகம் பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன்பு ஆய மூவாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி நூறு வரை. சரிங்களா? அடுத்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன்பு மூவாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. இது அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் வரும். சரிங்களா? எகிப்து நாகரிகம் வந்து மூவாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி நூறு வரை. சிந்துவெளி நாகரிகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. சரிங்களா? இதுதான் கரெக்டான ஆன்சர். எல்லாம் படிச்சுங்க, இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் ஃபோர்டீன். மணிக்கு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய எத்தனை வருடங்களாகும்? மணிக்கு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வானூர்தி சூரியனை சென்றடைய எத்தனை வருடங்கள் ஆகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இருபத்தி ஒரு வருடங்கள். சரிங்களா? கொஸ்டின் பதினஞ்சு பாருங்கள், உலகின் மிக நீளமான நதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நைல் நதி. உலகின் மிக நீளமான நதி நைல் நதி. அடுத்து கொஸ்டின் சிக்ஸ்டீன் பாருங்கள், செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் டேஷ் மாநிலத்தில் டேஷில் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஹரியானா. அதாவது பாருங்கள், செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் வந்து ஹரியானா மாநிலத்தில் ராகி கர்கி என்ற இடத்துல தான் வந்து உள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் செவன்டீன். குறுங்கோள்கள் எந்த இரண்டு கோள்களுக்கு இடையில் அமைந்துள்ளது? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த இரண்டு கோள்களுக்கு இடையில் வந்து குறுங்கோள்கள் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, செவ்வாய் மற்றும் வியாழன். சரிங்களா? செவ்வாய் மற்றும் வியாழன் இந்த இரண்டு கோள்களுக்கு இடையில தான் வந்து குறுங்கோள்கள் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், கொஸ்டின் பதினெட்டு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம். இதுவும் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஒரு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு, செம்பு. சரிங்களா? மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் பத்தொன்பது. மெஹர்கர் பலுசிஸ்தான் மாநிலத்தில் டேஷ் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, போலன். சரிங்களா? மெஹர்கர் வந்து பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் இருபது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி டேஷாவது அட்டவணையில் டேஷ் அலுவலக மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த கொஸ்டின் எல்லாமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்க கொஸ்டின் தான் எடுத்திருப்போம். அப்படி இல்லாட்டியும் எதிர்பார்க்க எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கலாம் இந்த கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் நம்ம எடுத்து வச்சுருப்போம். சரிங்களா? நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் எல்லா கொஸ்டினுமே ஒமிட் பண்ணாமல் எல்லாமே நீங்கள் நல்லா படிச்சுக்கிறது நல்லது. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. எட்டு எட்டாவது அட்டவணையில் வந்து இருபத்தி ரெண்டு அலுவலக மொழிகள். சரிங்களா? அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் இருபத்தி ஒன்று. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய டேஷ் நிறம் மணிக்கற்களை பயன்படுத்தினர். ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சிவப்பு. சரிங்களா? சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள். கொடுத்துருக்க ஆப்ஷனில் எந்த கோள் வந்து சூரியனுக்கு மிக அருகில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, புதன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் இருபத்தி மூணு. ரொட்டி தயாரிக்கும் போது கோதுமை மாவில் ஈஸ்ட் சேர்க்கப்படுவதால் டேஷ் வெளியிடப்படுகிறது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சிஓ டூ. சரிங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொட்டி தயாரிக்கும் போது கோதுமை மாவில் ஈஸ்ட் சேர்க்கப்படுவதால் சிஓ டூ வாயு வெளியிடப்படுகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இருபத்தி நான்காவது கொஸ்டின். தென் அமெரிக்காவில் உள்ள டேஷ் காடுகள் உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுக்கிறது. ஆன்சர் பாருங்கள், அமேசான். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதாவது தென் அமெரிக்காவில் உள்ள காடுகளில் வந்து அமேசான் காடுகளில் தான் வந்து உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். நிலவிற்கு அடுத்தபடியாக இரவில் பிரகாசமாக தெரியும் விண்பொருள். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வெள்ளி. சரிங்களா? நிலவிற்கு அடுத்தபடியாக இரவில் பிரகாசமாக தெரியும் விண்பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. அடுத்து கொஸ்டின் இருபத்தி ஆறு, உண்ண தகுந்த காளான். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த காளான் வந்து சாப்பிடக்கூடிய காளான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அகாரிகஸ். சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து உண்ணக்கூடிய, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய காளான் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகாரிகஸ். அடுத்த கொஸ்டின் இருபத்தி ஏழு பாருங்கள். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சரியான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒன்று நாலு தான் சரி. சரிங்களா? ஒன்று நாலு தான் வந்து சரியான இணைகள் கொடுத்துருக்கிறதுல. அதாவது பாருங்கள், புனித தாமஸ் தேவாலயம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சரிங்களா? புனித தாமஸ் தேவாலயம் எங்கன்னா சென்னையில் இருக்குது. அடுத்து பாருங்கள், தில்வாரா இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சமண கோயில். சரிங்களா? தில்வாராவில் வந்து சமண கோயில் இருக்குது. இப்போ பேலன்ஸ் இருக்கிறத பாருங்கள், சாஞ்சி கோனார்க். சரிங்களா? இதுக்கு எது சரியானது பார்த்தீங்கன்னா சாஞ்சியில் வந்து ஸ்தூபி தூண் கல்வெட்டு. சரிங்களா? இது கரெக்டு. அது மாதிரி கோனார்க்கு பார்த்தீங்கன்னா சூரியனார் கோயில். சரிங்களா? கோனார்க்கில் வந்து சூரியனார் கோவில் வந்து இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா படிச்சுங்க. அடுத்து பாருங்கள், இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். டேஷ் என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகை. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சேமிப்பு. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதாவது சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்த போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படும் ஒரு தொகை.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ். கொஸ்டின் முப்பது பாருங்கள். இரு சொற்பெயரிடும் முறையை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. சரிங்களா? இரு சொற்பெயரிடும் முறை முறை வந்து முதன் முதலில் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். பென்சிலின் ஓர் உயிர் எதிர்ப்பொருள், இது எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், பூஞ்சைகள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பென்சிலின் வந்து ஒரு வந்து உயிர் எதிர்ப்பொருள். சரிங்களா? இது வந்து எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சைகளில் தான் வந்து பிரிந்தெடுக்க பிரித்தெடுக்கப்படுகிறது பென்சிலின். கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு பாருங்கள். ஜூராஸ் பறவைகள் பூங்கா உள்ள நாடு. சரிங்களா? ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சிங்கப்பூர். சரிங்களா? அதாவது இது வந்து ஜுராங் வரும். சரிங்களா? ஜுராங் வரும். ஜுராங் பறவைகள் வந்து எந்த நாட்டில் உள்ள பூங்கா பூங்கான்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்குது. சரிங்களா? அதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சிறுத்தையை விட வேகமாக நீந்தக்கூடிய மீன். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, செயில் மீன். சரிங்களா? சிறுத்தையை விட வேகமாக நீந்தக்கூடிய மீன் எதுன்னு பார்த்தீங்கன்னா செயில் மீன். கொஸ்டின் முப்பத்தி நான்கு, வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகளில் இல்லாதவை எவை? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து வேளாணோட அடிப்படை தொழிற்சாலைகளில் வந்து இல்லாத எது எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான், மரச்சாமான்கள். இது கிடையாது. பேலன்ஸ் இதெல்லாம் பாருங்கள், சர்க்கரை, பருத்தி, உணவு பதப்படுத்துதல், இது எல்லாமே வந்து வேளாணுடைய அடிப்படை தொழில்களில் உள்ளது. கொஸ்டின் முப்பத்தி அஞ்சு பாருங்கள். கடக ரேகையின் மீது சூரியனின் செங்குத்து கதிர்கள் விழும் நாள். ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஜூன் இருபத்தி ஒன்று. சரிங்களா? கடக ரேகையின் மீது வந்து சூரியனின் செங்குத்து கதிர்கள் வந்து எந்த நாளில் விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா June twenty one. Question thirty six பாருங்கள். டேஸ் என்பது உறுதியான தடித்த வெந்நீர் உறையாக அமைந்தது, கண்ணின் உள்பாகங்களை பாதுகாக்கிறது. சரிங்களா? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து தடித்த வெந்நீர் உறையாக அமைந்து கண்ணின் உள்பாகங்களை பாதுகாக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஸ்க்ளீரா. ஸ்க்ளீரா வந்து உறுதியான தடித்த வெந்நீரை உறையாக அமைந்து கண்ணின் உள் பா பாகங்களை பாதுகாக்கிறது. கொஸ்டின் தேர்ட்டி செவன், பெருவெடிப்பு நிகழ்வுக்கு பிறகு டேஷ் வருடங்களுக்கு பின்பு பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் உருவானது. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஐந்து பில்லியன். சரிங்களா? பெருவெடிப்பு நிகழ்வுக்கு பிறகு வந்து ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு பின்பு பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம் உருவானது.
கொஸ்டின் முப்பத்தி எட்டு பாருங்கள். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் முப்பத்தி ஒன்பது, கீழ்கண்ட வைட்டமின்களில் நீரில் கரையக்கூடியது. சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த வைட்டமின் வந்து நீரில் கரையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் correct, vitamin B. Vitamin B தான் வந்து நீரில் கரையக்கூடிய வைட்டமின். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சூரிய குடும்பத்தில் இரண்டாவது பெரிய கோள். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து சூரிய குடும்பத்தில் இரண்டாவது பெரிய கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து நாற்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். மனித கண்ணால் டேஷ் நிறங்களை வேறுபடுத்தி பார்க்க இயலும். அதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பத்து மில்லியன் முதல் பன்னிரெண்டு மில்லியன் வரை. சரிங்களா? மனிதன் நம்மளோட கண்களால் வந்து பத்து மில்லியன்லேருந்து பது பன்னிரெண்டு மில்லியன் வரை நிறங்களை வந்து வேறுபடுத்தி பார்க்க இயலும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இலைகளின் மூலம் வந்து உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரயோபில்லம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் ஜோடிகளில் எது குளிர் இரத்த பிராணி அல்ல? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து குளிர் இரத்த பிராணி அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பறவைகள் மற்றும் பாலூட்டிகள். அடுத்த கொஸ்டின் நாற்பத்தி நான்கு பாருங்கள். உலக அளவில் எண்பது பெர்சன்டேஜ் முருங்கை இலை உற்பத்தி டேஸில் தான் உள்ளது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து முருங்கை இலை உற்பத்தி வந்து எந்த நாட்டில் தான் அதிக அளவில் இருக்குது, அதாவது எண்பது பெர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உலகளவில் எண்பது பெர்சன்டேஜ் முருங்கை இலை உற்பத்தி வந்து இந்தியாவில் தான் உள்ளது. அடுத்து பாருங்கள், நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதி ஆராய்வதற்காக மங்கள்யான் விண்கலம் விண்ணை அடைந்த நாள். சரிங்களா? அதாவது இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம என்ன கேட்டாங்கன்னா செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை வந்து ஆராய்வதற்காக மங்கள்யான் விண்கலம் வந்து எந்த நாள் வந்து விண்ணை அடைந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான் கரெக்டு, இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்கலாம். அடுத்து பாருங்கள், நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். வெண்பாவின் ஓசை. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா செப்பலோசை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வெண்பாவின் ஓசை எதுன்னு பார்த்தீங்கன்னா செப்பலோசை. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஐந்து சீர்களை கொண்டது. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஐந்து சீர்களை கொண்ட அடி எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா நெடில் அடி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பாம்பு பாம்பு என்பதன் இலக்கண குறிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பாம்பு பாம்பு என்பது வந்து அடுக்கு தொடர்.
அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். எவ்வகை தொடர் என கண்டறி. அதாவது பூக்களை பறிக்காதீர், இது வந்து எந்த வகையான தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டளை தொடர். சரிங்களா? பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது வந்து கட்டளை தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்கள். வெம் வெம்பி, சரிங்களா, இலக்கண குறிப்பு. வெம்பி இலக்கண குறிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா வினையச்சம். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த ஐம்பது கொஸ்டினில் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.